ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அகம் மகிழ்ந்து ஆசையோடு நீ பூஜை செய்வாய். எப்பொழுதுமே ஒரு பொருளை வாங்கினால் கூட இது என் வாராகிக்கு பிடிக்கும், இது என் வாராகி உடுத்துவாள் என்றெல்லாம் சொல்லி அந்த பொருளை மீட்டு வாங்குவாய். அப்படி இருக்கும் பொழுது இன்று ஏன் இந்த சோகம்? உன் அக மகிழ்ச்சி எங்கே போனது? எப்பொழுதுமே என்னை வணங்க ஆரம்பித்து விட்டால் உன் முகம் பிரகாசமாக தானே இருக்கும். அந்த நம்பிக்கையானது உன் இரு கைகளிலேயுமே எனக்கு புரியுமே. இருக்க பற்றி கொண்டு என் வாராகி இருக்கிறாள் என்று தைரியமாக சொல்வாயே. இப்பொழுது என்ன ஆயிற்று? உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று நான் அறிந்தவள்தான். உன்னுடைய வாழ்க்கை என்னவென்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இப்படி சோகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய சோகமானது நிரந்தரமில்லை. நீ எனக்காக பூஜை செய்யும் பொழுது என்ன செய்வாய்? ஆரோக்கியமாக மிகவும் சுறுசுறுப்பாகவும் என் தாய் வாராகிக்கு நான் செய்கிறேன், அந்த வாராகி இங்கே வந்து அமர்வாள் என்று என்னுடைய சிலையையோ போட்டாவையோ எடுத்து அந்த மனைப்பலகையில் வைத்து நீ வணங்கும் பொழுது அங்கு நான் உண்மையிலேயே அமர்ந்து உன் பூஜையை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நீ இன்று ஏன் துவண்டு சந்தேகத்தோடையே அமர்ந்திருக்கிறாய்? எங்கே இவ்வளவு காலம் நாம் செய்தாகிவிட்டது, இனி ஒரு காலம் எங்கிருந்து வந்து நமக்கு வாராகி செய்துவிடப் போகிறாள் என்றெல்லாம் நீ நினைக்கிறாய். அப்படியெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் என்னை நினைத்து விடாதே. உன்னிடம் வாங்கி நான் உண்கிறேன் என்றால் அது உண்மையான பக்தி இருக்குமானால் அது மட்டும் நடக்கும். இல்லை என்றால் நிச்சயமாக நடக்காது. நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலாவது நான் உன்னை அலட்சியப்படுத்தி இருந்தால் நீ இப்படி கவலைப்படுவதில் நியாயம் இருக்கலாம். உப்பில்லாத உணவை உண்ணும் பொழுது முகத்தை சுளிப்பது போல் நீ இன்று இந்த வாராகியை வணங்கும் பொழுது மனதால் நொந்து போயல்லவா என்னம்மா நடந்துவிட்டது, அப்படி என்னை பார்ப்பது போலல்லவா இருக்கிறது, நான் எத்தனை முறை வணங்கினாலும் எனக்கான காலங்கள் எப்படியம்மா வரும், எப்பொழுது வரும் என்றெல்லாம் உனக்கு ஆயிரம் கேள்விகளை என் மேல் அம்பாக விட்டல்லவா நீ இன்று பூஜையை துவங்குகிறாய். இதெல்லாம் நீ நினைப்பது போல் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் காத்து கொண்டிருக்கும் இந்த வாராகியை சிறிது கூட கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமே நல்ல விஷயமாகவே நடக்கும் என்று நினைத்து வழிபடு. உனக்கு வழிபடும் பொழுது ஏன் இவ்வளவு சந்தேகங்கள்? எனக்கு அது ஒன்றுதான் புரியவில்லை. நீ உண்மையான மனதுடன் உண்மையான எண்ணங்களுடன் இந்த வாராகியை வழிபட போகும் பொழுது உனக்கு ஏன் இத்தனை கேள்விகள்? எதுவுமே நடக்காது என்று ஏன் நினைக்கிறாய்? உனக்கு எதுவுமே நடத்தி வைக்க மாட்டாள் இந்த வாராகி என்று ஏன் நினைக்கிறாய்? அனைத்தையுமே நடத்தி வைப்பேன். அனைத்திற்கும் விடை கிடைக்கும் உனக்கு.
கூடிய விரைவிலேயே பார், உன்னுடைய கேள்விகள் அனைத்திற்கும் விடையை நான் தருகிறேன். இந்த வாராகி யாரிடமும் பெற்றுக்கொண்டு நிச்சயமாக உதவி செய்யாமல் இருந்ததில்லை. உன்னிடம் வாங்கிய அந்த பூஜைக்கான பலனை நிச்சயமாக உனக்கு தருவேன். இறைவனிடம் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் என்றுமே வீண் போனதாக கிடையாது. அந்த கோரிக்கைகள் அனைத்துமே உனக்கு வந்து சேரும். ஆனால் சிறிது தாமதமாகும். சிறிது தாமதம் இல்லாமலும் நடக்கலாம். உன்னுடைய நேரமானது அங்கு வேலை செய்து கொண்டிருக்கும். உனக்கு தாமதமே இல்லாமல் நடத்தி காட்டினாலும் கடத்துவேன். அப்படி இல்லை என்றால் சிறிது காலங்கள் ஆகும். அதற்காக நீ வாராகியை குறி சொல்லிவிட முடியாது. உனக்கு நடக்க வேண்டியது அனைத்துமே நீ நினைக்க விதத்தில் நடந்தே தீரும். நீ நினைக்கும் விதத்தில் நடக்கும் பொழுது நீ ஏன் வருத்தத்தை மட்டும் சுமந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு காலங்கள் இருக்கிறது. நீ இன்னும் காலம் முடியவில்லை. உனக்கு நிறைய காலங்கள் இருக்கிறது. உனக்கான நல்லது நடப்பதற்கான நாட்கள் நிறைய உள்ளது. உனக்கு அனைத்தையுமே தந்து உன்னை சந்தோஷப்படுத்தும் இந்த வாராகியை மனதில் என்றுமே வெறுத்து விடாதே. உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் நீ நல்ல விதமாக வாழ்வதற்கு இந்த வாராகி போராடி கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினைகளை அகற்றுவது மிகவும் சுலபம் கிடையாது. யாராக இருந்தாலும் என்ன பிறவி எடுத்தாலும் அவரவர் செய்த கர்ம வினைகளை என்றுமே சுமந்தாக வேண்டும். இதுதான் இறைவனின் கட்டளையும் படிப்புமாகும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கர்ம வினைகளை ஓட்டி உனக்கு தேவையானதை நான் தருகிறேன் என்றால், அப்படியென்றால் நான் எத்தனை விதத்தில் உன்னுடைய கர்ம வினைகளை ஓட்டியிருப்பேன், எதையெல்லாம் உனக்காக நான் நியாயப்படுத்தியிருப்பேன் என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டும். அனைத்துமே உனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. ஏனென்றால் உனக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் எல்லாம் தெரிந்ததாக நீ நினைத்து கொள்ளக்கூடாது. உனக்கென்று ஒரு காலம் நிச்சயமாக வரும். அதற்காக எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் சோகத்தில் மூழ்கி சோகங்களை மட்டுமே வாழ்க்கையாக நீ சுமந்து கொண்டிருந்தால் மிஞ்ச போவது எதுவுமே கிடையாது. வாழ்க்கையை துளைத்துவிட்டு எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். அதை நீ மட்டும் புரிந்து கொள். உனக்கு தெரியாமல் நான் எதையும் செய்துவிட மாட்டேன். ஏனென்றால் அனைத்தையும் உனக்கு உணர்த்தியே செய்து கொடுப்பேன். நீ பார், உனக்கு என்னென்ன விஷயங்களை நான் செய்து தருகிறேன் என்று. இதுவரை எந்த இடத்திலாவது நீ தோற்று போய் உனக்கு எந்த கஷ்டமாவது வரும்படி நான் செய்திருக்கிறேனா? அல்லது ஏதாவது நீ அவமானப்படும் இடங்களில் வந்து நிற்காமல் இருந்திருக்கிறேனா? அனைத்தையும் சுமந்து அனைத்துக்கும் தாயாக நின்று காப்பாற்றிக் கொண்டிருக்கும் நான் உனக்கு இனிவரும் காலங்களில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியாதா?
உன்னை காப்பாற்றுவதில் நான் கவனமாக இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. உன்னை நீயே எதற்காகவும் தண்டித்து கொள்ளாதே. அதை முதலில் நிறுத்து. உணவை கொடுக்காமல் இருப்பது கூட ஒரு தண்டனைதான். தன்னுடைய வயிற்றுக்கு தானே உணவு கொடுக்காமல் காப்பாற்றுவது என்பது மிகவும் கொடூரமானது. அதை நீ என்றுமே செய்து விடாதே. உன்னை நீ வருத்திக் கொண்டு என்ன சாதித்துவிட முடியும் என்று நினைக்கிறாய்? உனக்கு உடம்பாலும் மனதாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம். அப்படி இல்லாமல் மனதில் தைரியம் இல்லாமல் நீ கோழையாக இருந்துவிட்டு எதையுமே சாதிக்க முடியவில்லை என்று அடம் பிடித்தால் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. அவன் கொடுப்பதை யாரும் தடுத்துவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாராகி கை கொடுத்து காப்பாற்றுவேன் என்பதனை மறந்து விடாதே. ஏன் இந்த சோகங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று உனக்கு தெரிகிறதா? தேவையில்லாத சுவைகளை, தேவையில்லாத வார்த்தைகளை நீ சொல்லும் பொழுது அது யாரிடமாவது போய் சேரும் பொழுது வேறு வார்த்தைகளாக போய் விடுகிறது. அதனால் உனக்கான அனைத்தையும் நான் செய்கிறேன். எந்த நிலையிலும் நீ கவலைப்படாதே. இந்த வாராகி இருக்கும் வரை, இந்த உலகம் இருக்கும் வரை இந்த வாராகி இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த வாராகி அனைத்தையும் பார்த்து கொள்வேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற நாட்களுக்காக நீ காத்திரு. அந்த நாள் வரும் பொழுது உனக்கு இந்த வாராகி நிச்சயமாக துணை இருப்பேன். இங்கு என்ன நிலையில் இருக்கிறார்கள், யாரார் எப்படி இருக்கிறார்கள், என்ன நிலையில் பேசுவார்கள் என்றெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் யார் எந்த நிலையில் யாரை ஏமாற்றுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் நீ சுதாரிப்பாக இரு. இப்படி சோர்வாக இருந்து ஒன்றையும் சாதித்துவிட முடியாது. நீ ஒவ்வொரு முறையும் எழுந்திருக்கும் போது இன்று நமக்கு புதிதாக உலகம் விடிந்து விட்டது, நம்முடைய உலகம் இது, இது நம்முடைய வாழ்க்கை இது என்று நினைத்து எழுந்து உன்னுடைய வாழ்க்கையை புதிதாக புதிதாக துவங்கி வா. எப்படி என்றால் நீ பார்த்து கொண்டிருக்கும் அந்த வேளையில் என்றுமே இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் உற்சாகத்தை கொடுத்து வா, சுறுசுறுப்பை கொடுத்து வா. உனக்கு அது பிடிக்கவில்லை என்றாலும் அதை நீ செய்யும் பொழுது சந்தோஷமாக செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஒருவன் வாழ வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் ஒரு நேரான கோட்டுக்குள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கு வேணாலும் செல்லலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஒரு வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ளக்கூடாது. அதை இந்த வாராகி நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாள். அதுபோல் உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி நல்ல விஷயங்களை செய்து தருவேன். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ கவலைப்பட்டு தேவையில்லாத குழப்பங்களுக்குள் சென்று விடாதே. உனக்கு நல்ல நேரம்தான் இது. அதனால் நீ அனைத்தையும் என்னிடமிருந்து பெற்று சந்தோஷமாக வாழலாம். உனக்கு அனைத்தையும் தருவேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சந்தோஷப்படு. உனக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும் என்று நம்பு.
இப்படி உன்னுடைய வார்த்தைகள் எல்லாமே இப்படி வைராக்கியமாக இருக்கும் பொழுது நீ சாதிக்க முடியாதவைகளை கூட சாதித்ததாக நினைத்து கொள்வாய். நல்ல விஷயங்களுக்குள் செயல்பட்டு நல்ல செயல்களை செய்து நிச்சயமாக உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இப்படியே சோகமாக அமர்ந்திருந்தால் உலகம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதை மறந்து விடாதே. உனக்கான நல்லதை நடத்த இந்த வாராகி இருக்கிறேன். எதற்கும் கவலைப்படாதே. நிச்சயமாக நம்பு, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது அழகாக மாறும் பொழுது நீயும் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து கொண்டிருப்பாய். நிச்சயமாக அனைவருடன் சேர்ந்து ஒற்றுமையாக நீ வாழ்ந்து நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த வாராகி ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். சந்தோஷமாக இரு. உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.